போகிறது Mansatti Vattha kulambu. மன்சட்டி வத்த குழம்பு 2 to 3 பேர் வரைக்கும் சாப்பிடலாம். இப்போ மண்சட்டி வந்து பார்த்திங்கன்னா சூடாயிட்டு நம்ம இந்த கரண்டியால் 3 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். நான் ஆல்ரெடி அளந்து வச்சுட்டேன், அதை நம்ம ஊற்றிப்போம். வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் முக்கியம். எண்ணெய் இப்போ எண்ணெய் காஞ்சிட்டு ஃபஸ்ட்டு நம்ம கடுகு போட போகிறோம். கடுகு போட்டுட்டோம். கடுகு பொரிஞ்சோடனே வெந்தயம் போடணும். கடுகு இப்போ வெடிச்சிட்டு அடுத்தது நம்ம வெந்தயம் போட போகிறோம். வெந்தயத்தை ரொம்ப கருக விடக்கூடாது. உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா கருவேப்பிலையை போடணும். 3 பட்டை மிளகாய் போட்டுக்கிடணும். இப்போ எல்லாமே பொன்னிறமாக வந்துட்டு உடனே நம்ம பூண்டு போடணும். 10 to 20 பூண்டு வரைக்கும் நம்ம எடுத்துக்கிடலாம். பூண்டு சாப்பிட்றதுனால ஒன்றும் நல்லது தான். இப்போ பூண்டு வந்து சிவப்பு நிறமாக வந்துட்டு நம்ம வந்து இப்போ என்னன்னா வெங்காயம் போட போகிறோம். நான் வந்து 3 வெங்காயம் எடுத்திருக்கேன், சின்ன வெங்காயம். நீங்கள் உங்களுக்கு ஒரு வெங்காயம் போட்டால் போதும் பெரிய வெங்காயத்தில். குழம்புக்கு தேவையான உப்பு. ஏன் இப்போ நம்ம உப்பு போடுறோம்னா அப்போ தான் வெங்காயம் பொன்னிறமாக வதங்கும். பொன்னிறமாக வதங்கினாதான் வத்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். தேவையான அளவு மஞ்சத்தூள். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்துட்டு அப்புறம் தக்காளியை போட்டுக்க வேண்டியதான். தக்காளி நல்லா வெந்து கிரேவி பதத்துக்கு வரணும். அப்போ தான் குழம்பு கொஞ்சம் ருசியாக இருக்கும். தக்காளி நல்லா வெந்துட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்துட்டு இப்போ நம்ம மசாலா சேர்த்துப்போம். மசாலா பார்த்தீங்கன்னா நான் மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்து தான் அரைச்சி வச்சுப்பேன். எப்பயுமே வத்த குழம்புக்கு நான் அந்த பதத்தில் தான் செஞ்சு வச்சுப்பேன். இப்போது நான் 2 ஸ்பூன் போட போகிறேன்.
உங்கள்கிட்ட மிளகாத்தூள் மல்லித்தூள் தனித்தனியாக இருந்துச்சுன்னா 1.5 ஸ்பூன் மிளகாத்தூளும் 2 ஸ்பூன் மல்லித்தூள் நீங்கள் போட்டுக்கிடுங்க. இப்போ கிரேவி வந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு மேலே வந்துட்டு இப்போ நம்ம புளி சேர்த்துக்கிடலாம். புளி பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு எலுமிச்சப்பழ சைஸில் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் ஊற வச்சுட்டேன். இப்போ புளி ஊற்றிக்கிடலாம். இப்போ 90% கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடலாம். அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஸ்டவ்வை ஆன் பண்ண போகிறோம். ஸ்டவ்வை இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டோம். நம்மளுக்கு சட்டி காஞ்சோடனே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். எண்ணெய் இப்போ காஞ்சிட்டு இப்போ நம்ம வந்து வத்தலை போட போகிறோம். வத்தலை நான் ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். வத்தலை பொன்னிறமாக வறுத்துக்கிட்டு இப்போ வத்தல் வந்து பொன்னிறமாக வெந்துட்டு நான் வந்து சுண்ட வத்தல் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வேணும்னா மணத்தக்காளி வத்தல், வேறு எந்த வத்தல் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிடலாம். இப்போ நம்ம இதை குழம்புல சேர்க்க போகிறோம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து அந்த குழம்போட அந்த கிரேவியோட அந்த வத்தல் நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ Mansatti Vattha kulambu தயாராகிட்டு இப்போ நம்ம இதை வேற ஒரு பவுலில் மாற்றிக்கிடலாம். இதே மாதிரி மன்சட்டி வத்த குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.